ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சில டைம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் தோல்வி அடைஞ்சிருவோம். உடனே என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா அந்த தோல்வியை பார்த்து கலங்கிடுவோம். இப்போது அந்த தோல்வி பார்த்து கலங்காதீங்க, அந்த தோல்வியில் திடன் கொள்ளுங்க. முதல்ல உங்களை நீங்கள் நம்புங்க. வாங்க, இப்போது நீங்கள் தோற்று போய் அதில் ஐயோ அப்படின்னு சொல்லி கலங்கிட்டு இருக்கீங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இதை லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல நம்ம எதனால் தோக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? முதல்ல நம்ம எதனால் தோக்குறோன்னா தன்னம்பிக்கை நம்மக்கிட்ட இருக்கிறதில்ல. ஒரு டெஸ்ட் எழுதுகிறோம், அந்த டெஸ்ட்டில் நீங்கள் நல்லாவே எழுதியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்குள்ளே என்ன ஆகும், நம்மளுக்கு நல்ல மார்க்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாத ஒரு நிலைமை. அதாவது நீங்கள் நல்லா எழுதியிருப்பீங்க, ஆனால் நீங்கள் வந்து எனக்கு நல்ல மார்க்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவு உங்களுக்கு இல்லாமல் நான் தோற்றுருவேன் நான் தோற்றுருவேன் அப்படின்னு சொல்லி நெகட்டிவாக யோசிக்கிறது. இப்படி நீங்கள் நெகட்டிவாக யோசிக்காமல் முதல்ல அந்த உங்களை நீங்கள் நம்புங்க. நீங்கள் அடுத்தவங்க சிலவங்களை பார்த்தீங்கன்னா, நான் இதில் வின் பண்ணிடுவேனா, நான் செய்தது கரெக்டு தானா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போது அவங்க பேச்சில் என்ன தெரியுது அப்படின்னா அவங்க மீது அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நம்மளால் முடியும், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு செயலை நீங்கள் செய்ய தொடங்குங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கே தெரியாத அளவு நீங்கள் வெற்றி அடைஞ்சிருப்பீங்க. அப்போது இதில் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஆழ் மனசில் இருக்கிற அந்த சக்தியை மெருகு ஏற்றணும். நம்மளாலேயும் முடியும் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் நமக்குள்ளே வேணும். தோல்வி வந்து கண்டு பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. ரெண்டாவது, ஒரு தோல்வி வருதுன்னா இந்த தோல்வி எதனால் வருது அப்படிங்கிற அந்த நுணுக்கங்கள் நமக்கு தெரியணும். அது தெரியும் போது அந்த தோல்வி வராது. இப்போ மனித வாழ்க்கையில் எல்லாருக்கும் தோல்வி வரணும்னு சொல்லுவேன் அடுத்தால. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், இப்போ தான் சொன்னீங்க தோல்வி வரக்கூடாது, தோல்வி என்னால் எல்லாம் முடியும் நினச்சா எனக்கு தோல்விங்கிறதே வராது அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைங்க, மனித வாழ்க்கையில் தோல்வி பல தோல்வியை கண்ட பிறகு கிடைக்கிற வெற்றி வந்து வித்தியாசமானது. அதாவது தோற்று போகும்போது அந்த ஃபீல் எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். இன்னொன்று, நிறைய தோல்விகளை அடைஞ்சாதான் நமக்கு நிறைய அனுபவங்கள் நம்ம வாழ்க்கையில் கடந்து வரும். தோல்விங்கிறது ஒரு வெற்றியின் படிக்கட்டு. அதனால் எதை பார்த்தாலும் ஐயோ நான் தோத்துட்டேனே அப்படின்னு மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க. தோல்விங்கிறது ஒரு அனுபவம். அதில் நீங்கள் ஏதாவது ஒன்று கற்றுருப்பீங்க, அது ஏதாவது ஒரு பாடத்தை உங்களுக்கு சொல்லி தந்திருக்கும். இதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்குங்க. தோல்வி அடையும் போது அதில் என்ன கற்றுக்கிட்டீங்களோ அதை உங்கள் வாழ்க்கைக்கு யூஸ் பண்ணுங்க. அதுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் இந்த லைனில் போனால் நமக்கு தோல்வி கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, காலத்தை வேஸ்ட்டு பண்ணாதீங்க.
காலங்கிறது ஒரு வெற்றியின் படிக்கட்டுக்கு ஆண்டவர் கொடுத்த, அதாவது கடவுள் கொடுத்த கிஃப்ட். சிலவங்களை பாருங்க, வேஸ்ட்டாக காலத்தில் வீணடிப்பாங்க. வீணடிச்சிட்டு ஒரு டெஸ்ட் நேரம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி உட்காருவாங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா டிவி பார்ப்பாங்க. இல்லைன்னா ஒரு தொழில் தொடங்குறவங்க இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லி தள்ளி போடுவாங்க. அப்படி தள்ளி போடும்போது என்ன ஆகும்? இந்த வெற்றிக்கு அது தடையாக வந்து நிற்கும். எதை செய்யணும்னாலும் உடனே நம்ம என்ன செய்யணும்? செய்ய தொடங்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு காக்கா கீழே பறந்து போகுது. அதே இது ஒரு பெரிய பருந்து மேலே பறந்து போகுது. கீழே போகிற காக்கா மேலே பார்த்த பருந்தை சொல்லுதான், பார்த்துட்டு இதெல்லாம் நல்லா பறக்குது, ஆனால் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைங்க, மனித இனங்கிறது எல்லாருமே ஒரே மாதிரி தான் படைக்கப்பட்டிருக்கோம். அப்போது எல்லாக்கிட்டையும் ஒரு திறமை இருக்குது. என்னால் முடியாது என்னால் முடியாதுன்னு சொல்லி நீங்கள் காக்கா மாதிரி கீழே பறந்துருக்கீங்களா? இல்லை என்னால் முடியும், நான் கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே உங்கள் எனர்ஜியை, உங்கள் ஆழ் மனது சக்தியை வெளியே கொண்டு வந்து உயர்ந்த நிலைமையில் பறக்கிற அந்த பருந்தை போல் மாறுறீங்களா? இது வந்து உங்கள் மனசு, உங்கள் எண்ணத்தை பொறுத்து தான் முடியும். முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்களாலேயும் உயர முடியும். முடியாது அப்படிங்கிற இது நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முடியவே முடியாது. அதாவது சொல்லப்போனால் உங்கள் ஆழ் மன சக்தியில் ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை கொண்டு வாங்க. முடியும், என்னாலேயும் முடியும், நான் வீழ்ந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி மேலே பறந்து அந்த பருந்தை போல் பறந்து வாழ்க்கையில் முன்னேறுங்க. தோல்வியை கண்டு ஒரு நாளும் கலங்காதீங்க. வாழ்க்கையில் தோல்வி என்றைக்குமே நிரந்தரம் கிடையாது. உங்கள் வாழ்க்கை வாழ்வதற்கு தான், வீழ்வதற்கு அல்ல. உங்களாலேயும் பல பல வெற்றிகளை காண முடியும். அதுக்கு முதல்ல உங்களை நம்புங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.